Hello friends, welcome to Kalpana Vijay vlog. இன்றைக்கி பார்க்க என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை கிடச்சிருக்கு, அதை தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடாயில் காஞ்ச மிளகு கொஞ்சம், கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை அடிக்கடி கிடச்சிதுன்னா அதை நல்லா you use பண்ணுங்கள். கடையிறதுக்கு ரொம்ப டைம் ஆனாலும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு சாப்பிட்டோன்னா டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். அதனால் அடிக்கடி நீங்கள் பொரிச்சு சாப்பிடுங்க. தாளிச்சதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. மேக்ஸிமம் இது எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப ஹெல்தி, ரொம்ப ஈஸி செய்யறது. அது கூட கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். கொதிக்க வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை இருந்ததுன்னா அதை அழகாக அது மேலே போடுங்க. எங்கள் வீட்டில் ரெண்டு முருங்கை மரம் இருக்குது. நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். பசங்களுக்கும் கொடுப்போம். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன வயசுலேருந்தே முருங்கைக்கீரை கொடுத்து பழகுங்க பசங்களை, நல்லா சாப்பிடுவாங்க. அதனோட டேஸ்ட்டு தெரிஞ்சிருச்சுன்னா நல்லா சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பச்சையாக இருந்ததுன்னா லூஸ் மோஷன் மாதிரி போகும். அதனால நல்லா வதக்கிக்கோங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை நல்லா வதக்கி அது கூட வந்து தேங்காய் வந்து துருவி போடுவாங்க. அது ஒரு டேஸ்ட் இருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மல்லாட்டை பருப்பு இருக்குங்க இல்லைங்களா, அதை வந்து நல்லா வறுத்து அதை நல்லா போ கரகரப்பாக இடித்து இதில் போடுவோம். போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைம். பாருங்கள், மல்லாட்டை பருப்பு நல்லா இடித்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஓட்டினோன்னா நல்லா மழை மழைன்னு ஆகிடும். அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது, குழ குழப்பாயிடும். இந்த மாதிரி நல்லா இடித்து அது முருங்கைக்கீரை கூட சேர்த்தோன்னா அது பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். நல்லா கடிச்சு க்ரன்ச்சியாக இருக்கும் கடிக்கிறதுக்கு. பாருங்கள், போட்டாச்சு. இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி இறக்கணுன்னா முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இதை அடிக்கடி செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ஒன் டைம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. பாய் பாய்.